கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தலாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. யோவான் பத்மத்தீவில் நாடு கடத்தப்பட்ட போது அவனுக்கு கிடைத்த இந்த வெளிப்பாடு அதுதான் இந்த யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் சொல்கிறார். ஆகவே யார் பாக்கியவான்களா? வாசிக்கப்பட்ட இந்த வேத வசனத்தில் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் 3 ஆட்களை குறித்து பேசுகிறார். 3 பேர் பாக்கியவான்கள். ஒருத்தர் ஆண்டுடைய இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவன், ரெண்டாவது வாசிக்க தெரியல வாசிக்கிறதை கேட்கிறவர்கள், மூன்றாவது இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். இல்லையா? ஆகவே எவ்வளோ மேன்மையான ஒரு வாழ்க்கை. இந்த வசனத்தை நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும், வாசிக்கணும். கேட்டு வாசித்து விட்டு விடாதபடிக்கு அவைகளின்படி நம்ம கை கொள்ளணும். இல்லையா? யாக்கோபு சொல்லுவார், திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆகவே ஆண்டவருடைய வசனங்களை நாம் வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களும் கை கொள்கிறவர் பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. ஆக இந்த தகுதிக்கு நாம் உட்படணும்னு சொன்னாக்கா, நாமும் பாக்கியவான்களாய் மாறணும்னு சொன்னாக்கா, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை நாம் வாசிக்கணும். வாசிக்கிறது மாத்திரமல்ல, கேட்கணும். கேட்கறது மாத்திரமல்ல, அதன்படி நம்ம கை கொண்டு வாழணும். அப்படி வாழும்போது நாமும் கொடுத்து வைத்தவர்களாய் மாறுவோம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுவோம். ஆகவே அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்துக்கு நாம் சொந்தக்காரராய் மாறுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ உதவிச்சு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.